ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான தம் பிரியாணி செய்ய போகிறோம். அதை நானும் சுகந்தியும் சேர்ந்து தான் தம் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். இன்றைக்கி வந்து வீட்டில் ஃபங்க்ஷன். இன்றைக்கி பிரியா அம்மா வீட்டிலேருந்து இன்றைக்கி பிரியாவுக்கு சோறு கட்டு வர்றாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி பிரியாணி போடலாம்னு சொல்லிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தேவையான பொருளாக எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வாங்க பார்க்கலாம். வா தம்பி. சிக்கன்லாம் சுத்தமாக வச்சுருக்கோம். இப்போது இது வந்து பிரியாணிக்கு, இது கிரேவிக்கு தேவையான பொருள் என்னென்னா பட்டை வகை, சீரகம், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், இது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம் ஒன்றரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி ஒன்றரை கிலோ, அப்புறம் நெய், அவ்வளோதான்.
நெய்
இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஓகே, தம் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பிரியாணி
இது போதும், அப்படியே நல்லா ஹீட்டாக
சரிங்களா?
சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கப்பா.
பிரியாணிக்கு வந்து சட்டி நல்லா நல்லா ஹீட் ஆகணும்.
இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டு பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியுது.
பிரியாணிக்கு அப்படி தான் போட்டு நல்லா பொரியணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஆ
நல்லா சீரகம்லாம் போட்டு நல்லா பட்டை வகையெல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நல்லா இப்போ கிட்ட
ஆமாம்,
நல்லா வெங்காயம் நல்லா சமைச்சிட்டு போலாங்க.
நல்லா சவரட்டும்னா நல்லா சவந்தாதான் நல்லாயிருக்கும்.
எங்கே வர்றதுங்க? இந்தாங்க போடுங்க. சொல்லுங்க போ.
இப்போ இஞ்சி பூண்டு சே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
சார் திக்குது திணறுது. போதுங்க போதுங்க போதுங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். போதுங்க
ஆ போதும்,
போதும்.
நல்லா வணக்கிட்டு
இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம் போ பிரியாணிக்கு. இப்போ கிட்ட வா.
தண்ணி இருக்கு.
சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கிட்ட தம்பி
புதினா சேர்த்தாச்சு. கொத்தமல்லி
போதும் போதும்.
இது புதினா வேணும்.
இப்போ வந்து சிக்கன்லாம் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. அதை புதினா சேர்த்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கலாம்.
தண்ணி இருக்கா?
பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
போதும் போதும்.
போதுமா?
ம் போதும்.
இப்போ தக்காளி நல்லா நை நைந்து வரும்போது தம்பி அந்த கறியோட படும்போது அப்படியே கறி டேஸ்ட் கொடுக்குமா.
ம்
நம்ம எப்படின்னா தக்காளிலாம் போட்டு அப்புறம் தான் மசாலா போட்டு அப்புறம் போடுவோம்.
கிரேவி ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு போடுவோம்.
ஆ இப்போ அந்த இல்லை இல்லை
பிரியாணிக்கு முழு பொறுப்பு ஆனந்தண்ணன் தாக்கா.
ஆமாம், நான் சொல்லிட்டேன்.
ஆமாம், இப்போ அது சிக்கனும் இப்போ தக்காளி பழமும் நல்லா நைந்து வரும்போது நல்லா இருக்குமா.
தம்பிக்கு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு பக்கத்துல நின்றுட்டு இருக்கா, அவ்வளோதான்.
ஆமாம், முழு பொறுப்பும் ஆனந்தண்ணன் தான் பிரியாணிக்கு.
தம்பி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். அப்புறம்
நல்லா இருந்ததுன்னா ரெகுலராக மாஸ்டர் நீ தானே
உன் கல்யாணத்துக்கு நான் சமைக்கிறேன் வாடா.
அவ்வளோதான்.
ஓட்டுவானே.
மஞ்சள் போட்டுக்கிட்டா அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் தின்றதுக்கு.
இப்போ அடுத்தது அனிதா அக்கா வந்திருக்காங்க. நியூ குக்கா, நியூ குக்கு அனிதா அக்கா.
எங்க நல்லா இருக்குமா இந்த இந்த பிளானு நல்லா இருக்கும்.
மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
போதும் போதும். பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா,
கார மசாலா.
தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
அச்சோ, அமுலு போய் நல்லா.
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எங்க துணி எங்க? இந்த கொண்ட பாப்பா, ஏ பாப்பா.
அது இன்னும் மெல்ட்டாக மெல்ட்டாக எல்லாம் இன்னும் நல்லா வாசனையாக வர மாட்டிருக்கும்.
இன்னும் மிளகாத்தூள் போட்டால் நான் கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
போதும்.
சிக்கனுக்கும் அந்த வெங்காயத்துக்கெல்லாம்
இல்லை போடுங்க போடுங்க. பத்தலைன்னா நம்ம தண்ணி அரிசி போடுவோம்ல, அப்போ சேர்த்துக்கலாம்.
போதும். இது இது வணக்கி விடும்.
ஓகே.
சேர்த்து சிக்கன் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம த அரிசி கலந்துக்கலாம்.
அரிசி தண்ணி
ஆல்ரெடி அளவெல்லாம் வச்சாச்சு. நம்ம அரிசியை கழுவி கரெக்டாக அளவோடு ஊற
அரிசியெல்லாம்
இல்லை தேவை, அரிசிக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு.
வச்சாச்சு.
அப்படியே இப்போ மொத்தமாக சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். ஆ கரெக்டாக இருக்குது. தம்பூர் நல்லாயிருக்கும்.
கரெக்டாக இருக்குது மூடி.
ஏங்க அது வெங்காய பச்சடிக்கு வந்து பச்சை மிளகா கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெங்காயம் கட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. நம்ம தயிர் தயிர் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் பண்ண வேண்டியதான் கட் பண்ணி. போய் சுதா வீட்டை சொல்லிட்டாங்க. சுதா வீட்டில்
பத்தாது,
பத்தாதுல பண்ணாங்க.
உப்பு பார்க்குறவங்க கரெக்டாக அளவாக போட்டுடலாம்.
இன்னும் கொஞ்சம் போடு.
ம்
பத்தாது போடு. உப்பு உரைக்கிற அளவுக்கு இருந்தால் தான் சாப்பாடோட இதாகும்.
லைட்டாக சுருக்குன்னு இருக்க மாதிரி போட்டுக்கிட்டோம்னா
இருங்க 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 பார்த்துப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது.
வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காய பச்சடியா?
வெங்காய பச்சடிக்கு
தயிர் பச்சடியா?
ரெண்டும் ஒன்று தான் சித்தி.
இப்போ வெங்காய பச்சடியாக இருக்குது, தயிர் போட்டோம்னா தயிர் பச்சடி ஆகிடும்.
போதும். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம்.
ஆ சரி சரி.
காய கலரி டிங்டாங்.
ஆ.
போடு.
நெருப்பு கிணத்துல நெருப்பு இருக்கிற கால் கட்டுக்கணும். நெருப்பு பக்கத்தில் தான் நிற்கணும். ரொம்ப சொல்ல நெருப்பு காலாக்கி நெருப்பு.
ஆமாம்.
கீழே நெருப்பு கொஞ்சம் கடை கீழே
ஆ கடை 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 கடை.
சேர்த்துக்கலாம்.
எப்படி தம்பி?
இனிமேல் சாந்தி வந்து கோழி திங்காது, ஆட்டுக்கறி திங்காது, ஒன்றும் திங்காது. இனிமேல் சைவம் தான். கத்திரிக்காய் சாம்பாருக்கு தான் ரெடி.
நல்லா இருக்குல்ல தம்பி?
இனிமேல் அதான்
ம், அருமையாக இருக்குது. எங்கே உடஞ்சிருக்கு?
சூப்பர் தான் தம்பி. உடையில கரெக்டாக இருக்குது.
அருமையாக இருக்கு.
ஒத்துக்க மாட்டேது அதுக்கு. மீன் தான் சாப்பிடுது.
கீழே அடி பிடிக்கல தம்பி, கரெக்டாக இருக்குது தம்பி.
ம் ம் ஆமாம்,
கையில் உடைய பத்தியா இல்லையா? இல்லையா? லெக் பீஸ் அருமையாக இருக்குல்ல?
அருமையாக இருக்குது. அப்படியே இருக்கு பாருங்க.
உடஞ்சி போயிடும்.
இப்போ சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.